விளையாட்டு வேணும் நான் எங்க இருக்கிறேன், அத்தானி நெஞ்சுக்குள்ள வந்திருக்கிறேன். முன்னாத்து மாளிகையும் முத்தமிழ் மேனியையும், முன்னாத்து மாளிகையும் முத்தமிழ் மேனியையும், மனசு ஒண்ணுதான் உன் குருமதான் இனிக்குமடி, உன்னையனையே தயக்கிறடி. தந்தனா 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 தந்தனா. கண்ண விலையம்மா, என் மனசுல அந்த ஆசையை சொல்லிட்டேன்.
ஆஹா.
சொல்லு,
அம்மா
உன் மனசுல ஏதோ
என்னங்க அப்படி சொல்லிட்டீங்க?
அம்மா
நீங்க ஆம்பளை பட்டுன்னு வெளியில சொல்லிட்டீங்க, நான் பொம்பளை பிள்ளை இல்லையா,
சொல்லிட்டீங்க.
ஆமா,
அம்மா
அதனால சட்டுன்னு எதையும் வெளியில சொல்லிட முடியாதுங்க.
அதனால
அம்மா
நின்று நிதானமா தாங்க சொல்ல முடியும். அதுக்காக உங்க மேல பாசம் இல்லைன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க.
எப்படி
உங்க மேல அளவு கடந்த பாசம் இருக்குதுங்க.
சொன்னாதானே தெரியும்.
எப்படி தெரியுமா?
அம்மா ம்
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், நான் எத்தனை நாளா நான் காத்திருந்தேன். நாளான கன்னி பொண்ணு நானும் வாடாது ரோசா கண்ணு, நாளான கன்னி பொண்ணு நானும் வாடாது ரோசா கண்ணு. பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், நான் எத்தனை நாளா நான் காத்திருந்தேன். நாளான கன்னி பொண்ணு நானும் வாடாது ரோசா கண்ணு, நாளான கன்னி பொண்ணு நானும் வாடாது ரோசா.
ரோசா கண்ணே டேய்
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், நான் எத்தனை நாளா நான் காத்திருந்தேன்.
காத்திருந்தேன். டேய் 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 ஆமா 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 டேய் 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 ரா ஏய் தா ஏய் தா ஏய் தா ஏ ஏ அப்பே ஆஹா டேய் ரா தா ஏய் டேய் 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 ஏ
அசரத வாசலடி அனபோகும் விதியடி,
அதரவு வாசலடி ஆடப்போகும் வீதியடி
அசரத வாசலடி அனபோகும் விதியடி.
வீதியடி
இந்த பட்டத்து அணையோடி பந்தயமா போட வந்த இந்த பட்டத்து யானையோடு நீ பந்தயமா போட வந்த.
ரெடி.
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், நான் எத்தனை நாளா நான் காத்திருந்தேன்.
காத்திருந்தேன். டேய் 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 டேய். ஆ ஏய் ஏய் டேய் டேய் டேய். ஆஹா ஏய் ஏய் டேய் டேய் டேய். ஆஹா ஏய் உர்ரா தா டேய் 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 டேய். வெள்ளச்சாமி ஆமா ஆமா. கலக்கு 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 கலக்கு. ஆமா ஆமா. ஓடுறா. ஆஹா ஆஹா ஆஹா. ஓஹோ. உர்ரா. டேய் த ரா ஏய் த ஏய் டேய் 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 டேய்.
விரலீட்டி பச்சை குத்தி என் மானோட பெயரழகி,
விரல் நீட்டி பச்சை குத்தி பீமனோட பெயர் எழுதி
விரலீட்டி பச்சை குத்தி என் மானோட பெயரழகி, என் மன்சரி யாருந்தா நான்
விரல் வீட்டை காரே நம்மா.
எவி மன்சரி யாருந்தா நானும் வீட்டக்காரனம்மா. பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், நான் எத்தனை நாளா நான் காத்திருந்தேன்.
காத்திருந்தேன். ஆமா ஆமா. டேய் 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 டேய்.
கை நீட்டி பச்சை குத்தி கணவனோட பெயரழகி, கை நீட்டி
ஆஹா. பச்சை குத்தி
என் கணவனோட பெயரழகி, என் கணவன் சரி யாருந்தா நான்,
கை வீட்டக்காரே நம்மா
என் கணவன் சரி யாருந்தா நானும் வீட்டக்காரன்.
காரே நம்மா.
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், நான் எத்தனை நாளா ஆளான கண்ணி பொண்ணு நானும் ரோசா நானும் வாடாத ரோசா கண்ணு.
ஏய் ஏய் காத்திருந்தேன். பாடாத ரோசா கண்ணு நானும் வாழங்க ரோசா கண்ணு.
கண்ணு விளையம்மா, உன்
ஆஹா
கூறுங்கள்.
மனசுல இருந்த ஆசையை சொல்லிட்டேன்,
ஓ
உண்மைதாங்க
என் மனசுல இருந்த ஆசையை சொல்லிட்டோம்.
ஆ
சொல்லிட்டோம்.
நான் பொழுது வெணிஞ்ச விட்ட இருக்குது.
விழுந்து கொண்டிருக்கும் நேரம்
எவ்வளோ நேரம் ஆடலாம் பாடலாம் சந்தோஷமா இருக்கலாம்.
ஆ
உண்மைதாங்க.
ஆனால் உன்னுடைய அண்ணன்மார் வர்றதுக்குள்ள
சரி.
வருவதற்குள்ள
நான் எங்கே கூப்பிட்டாலும் என் கூட நீ வருவில்லை.
என்னங்க அப்படி பட்டுன்னு சொல்லிட்டீங்க?
ஆமா.
விலையம்மா,
உசுறு குசுரா வளர்த்த அண்ணன்மார்களை விட்டுட்டு நான் எப்படிங்க உங்க கூட வர்றது?
ம்
விலையம்மா, சின்னஞ்சிறு வயசுல இருக்கும்போது தான் அண்ணன்மார்கள்லாம் முக்கியம். வயது பருவம் அடைந்துட்டோம்னாவே வீட்டில் திருமணம்னு ஒன்று பண்ணி வைப்பாங்கல்ல.
ம்
வீட்டுக்கு தெரியாமல் உன்னுடைய அண்ணன்மார்களுக்கு தெரியாமல் எங்கேயோ ஒரு தேசத்துக்கு, கண்காண தேசத்துக்கு போய் நம்ம ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிட்டு நம்ம சந்தோஷமா இருப்போம்.
ம்
இருந்தாலும் சரிங்க, நீங்க சொன்ன மாதிரி உங்க கூடவே வர்றேன்.
அதுக்காக உங்களை கட்டணும்னு சொல்றீங்க.
அண்ணன்மார்கள் என் மேல வச்சிருக்க பாசத்தை விட
ஆமாம்
சரி விலையம்மா,
நானும் உங்க மேல அளவுக்கு அதிகமாவே பாசம் வச்சுட்டேன்.
போச்சுற.
அதனால நீங்க சொன்ன மாதிரியே உங்க கூடவே நான் ஓடி வந்துடுறேன். ஆனா எங்க வரணும் எப்ப வரணும்னு மட்டும் நீங்க தாங்க சொல்லணும்.
அதனால எங்கே வரும் தெரியுமா விலையுமா?
சொல்லுங்க.
உன்னுடைய அரண்மனைக்கு பின்னாடி கருப்பைக்கிற கல்லுக்கிட்ட உரணி இருக்குது.
ஆமா,
அந்த உரணைக்கு தன்னைக்கு புறமாய் சிப்பு கூட்டத்தை எடுத்துக்கிட்டு நகை நட்டு காசு பணம் எல்லாத்தையும் அள்ளி போட்டுட்டு வந்துரு.
எடுத்துக்கிட்டு அப்படியா?
ஏங்க காசு பணம் நகை நட்டு பூரா அள்ளிட்டு தான் வரணுமா?
ஏன்னா நானே ஒரு குடியாரப்பைய, இந்த குடியாரப்பையில நம்பி வருதில்ல விலையம்மா.
சரி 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 விடுங்க, கேமரா விற்று கூட நாங்கள் கொடுத்துட்றோம் விடுங்க.
பேசாம இருயா. அது இருக்கிறனாலதான் இந்த ஊர் உலகத்துல இன்னாரும் பேர் போட்டோம்னா இந்த நடிகரியா நம்ம ஊருக்கு வர்றாங்க, சிறப்பாக நாடகம் நடத்தி கொடுத்துட்டு போவாங்கன்னு நம்மளுக்கு பேரும் புகழும் வாங்கி வைக்கக்கூடியது யாருன்னா அருமை அண்ணன் VSK live YouTube channel Sundaran அண்ணாவும், அருமை பாலகுறிச்சி சடையம்பட்டி சீகம்பட்டியை சேர்ந்த அருமை உள்ளம், ஸ்ரீரங்கம்பட்டியை சேர்ந்த அருமை உள்ளம் SKS Tamil YouTube channel live உரிமையாளர் அருமை உள்ளம் நேசமணி அண்ணா அவர்கள் இல்லாட்டினா நம்மளாம் இன்னைக்கு கிடையாது.
சரி. ஆ ஆ சரி, சுந்தரண்ண பீரோவில் இருக்கிறதால அள்ளிட்டு. ஆ இந்த எட்டி பார்க்குறாரு. ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னா வாழ வைக்கக்கூடியது நம்மளை அவங்கதான்.
ஆ சரி, ஃபோன் போட்டால் மட்டும் வரமாட்டாங்க.
அப்படியேப்பட்ட வேலைகளே அதை விற்று போட்டோம்னா எங்கே வருது? நான் கதைக்கு சொல்கிறேன்.
நீங்க சொன்ன மாதிரியே அந்த கருப்பாய் கட்டு வச்ச கல்லுக்கட்டு ஊரணி கருப்பாயி மண்டபம் அருகே இருக்க ஒத்த கல்லு பாலத்துக்கு
ஆ
சரி விலையம்மா
தண்ணிக்கு போறேன்னு சொல்லிட்டு தண்ணி குடத்தை எடுத்துக்கிட்டு நகை நட்டு காசு பணம் எல்லாத்தையும் அள்ளி போட்டுட்டு வந்துடுறேங்க.
சொல்லிட்டு ஆ சரி.
சரி, அந்த நகை நட்டு காசு பணம் இருக்கிற வரைக்கும்
இருப்பீங்க. அப்புறம்
அப்புறம்
இல்லை விலையம்மா, அது இருக்கிற வரையினாலும் உன்னை நான் கண்களாக வச்சு காப்பாற்றுவேன்.
ஆ
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் ஊர் ஊரானாலும் நாடு ஆடினாலும் உன்னை காப்பாற்றி விடுவேன்.
பூனா மாதிரி போயிட்டு திருப்பி வந்துடுறேன் 6 நாளைக்கு அப்புறம்.
இங்க பாருங்க.
மறக்கவே மாட்டேன்.
சரிங்க, எது
வைகாசி 27 மறக்கவே மாட்டேனா.
எப்படியோ நீங்க சொன்ன மாதிரியே நான் உங்க கூடவே வந்துடுறேன்.
சரி விலையம்மா,
அந்த கருப்பாய் கட்டு வச்ச கல்லுக்கட்டு ஊரணிக்கு வந்துடுறேன். கருப்பாய் மண்டபத்துக்கு
அப்படி இருந்தா எப்படி தெரியுமா போகணும்?
எப்படி போகணும்?
அடி ஒத்த கண்ணு பாலத்தீல ஊரடங்கும் சாமத்தீல, ஒத்த கண்ணு பாலத்தீல ஊரடங்கும் சாமத்தீல, ஒண்டியாக சந்தி போமாடி என் வெள்ளையம்மா, ஒண்டியாக சந்தி போமாடி.
ஒத்த கல்லு பாலத்தில் ஊரடங்கும் நேரத்தில், ஒத்த கல்லு பாலத்தில் ஊரடங்கும் நேரத்தில், உன்னை நம்பி வரமாட்டேன் போய்யா, ஏன் சாமி தோர என் மனசு படியாது போய்யா.
ஒத்தக்கண்ண பாலந்தேடி பாலந்தேடி ஓட்டமா ஓடி வாடி வெள்ளையம்மா.
ஒத்தக்கண்ண பாலம் தேடி பாலம் தேடி நானும் ஓடி வர வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி.
ஓட்ட பெருநடையா பெருநடையா ஓடி வாடி வெள்ளையம்மா வெள்ளையம்மா. கண்ண விளையம்மா, இந்த ஒத்தக்கண்ண பாலத்துல இருந்தது பொழுது விடிஞ்ச கூட இருக்கிறது.
கூறுங்கள். உண்மைதான்,
இதனால தண்ணிக்கு போற ஆளுக நடமாட்டம் அதிகமாகி விட்டது. இந்த ஒத்தக்கண்ண பாலத்துல இருந்தது ஏற்கனவே உப்ப சட்டி பார்த்து விட்டான்.
உண்மைதாங்க. ஆமாங்க,
வயசு 90 வயசு ஆனாலும் கட்டினாலும் உன்னைதான் கட்டுவேன்னு உன்னுடைய அண்ணன்மார்களோட சமத்தோடு காத்திருக்கிறேன்.
உண்மைதாங்க.
இன்னும் நம்மளை பார்த்த உடனே நேரம் உன்னுடைய அண்ணன்மார்கள் 7 பேர்த்துமே தகவல் தெரிய வச்சிருப்பான்.
எப்படியும் போய் சொல்லியிருப்பார். அதனால அண்ணன்மார்கள் தேடி வர்றதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு.
அதனால அதிகமாக இருக்கிற காரணத்தினால இந்த ஒத்தக்கண்ண பாலத்தில் இருக்கவன எங்க தெரியுமா போவோம்?
அதனால வேற எங்க போகலாம் சொல்லுங்க.
அடி சிவகங்க சீமை விட்டி சீமை வெட்டி சிம்மக்கல்லு ரோட்டு வழி ரோட்டு வழி
சிவகங்கை சீமை விட்டு சீமை விட்டு சுவாமி சிம்மக்கல்ல ரோட்டு வழி ரோட்டு வழி
கண்ணே ஒத்தக்குடி இல்லதடி இல்லதடி நான் இருவர் ரெண்டு பேரும் வெள்ளையம்மா.
கொடி எல்லாம் தேடி எல்லாம் தேடி நாம ஓடி போவ ரெண்டு பேரும் ரெண்டு பேரும்.
அந்த பாண்டிமுனி கோயிலுக்கு போவோம் அம்மா போவோம் அம்மா போவோம் அம்மா போவோம் அம்மா.
போவோம் ஐயா போவோம் ஐயா.
நம்ம இருவருமே அடைக்கலம் கேட்போம் அம்மா கேட்போம் அம்மா.
பாண்டிமுனி கோவிலுக்கு போவோம் ஐயா போவோம் ஐயா போவோம் ஐயா போவோம் ஐயா.
ஓமையா ஓமம்மா.
இருவருமே அடைக்கலம் போவோம் ஐயா கேட்போம்.
மாயவரை தேடி எல்லாம் தேடி எல்லாம் நம்ம அடியெடுத்து சென்னிருப்போம் ரெண்டு பேரும் ரெண்டு பேரும்.
தேடி எல்லாம் தேடி எல்லாம்
மாயவனை அம்மம்மா தேடியல்லோ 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 அம்மா தேடியல்லோ நம்ம அடி எடுத்து சென்றிடுவோம் வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி.
தேடி எல்லோ தேடி எல்லோ.
கண்ண விலகமா, இந்த ஒத்தக்குடி மேடு உருணைக்கிற சங்கம் முதல்ல வந்திருக்கார்.
கூறுங்கள்.
முதல்ல பாண்டிமுனி தெய்வம் அவர் இடத்துல போய் அடைக்கலை கேட்போம்.
அமைந்திருக்கு பாண்டிமுனி தெய்வம். கேட்போம்.
அடைக்கலை கொடுத்தார்னா இந்த பூலோகத்தில் வாழ்வோம், இல்லை என்றால் அவருடைய
அவர் காலடியிலே மாண்டு மடிந்து விடுவோமே சுவாமி.
அப்படி என்றால் உடனடியாக பாண்டிமுனி அழைக்க வேண்டும்.
வாருங்கள், அடைக்கலம் கேட்போம். வாருங்கள் சுவாமி.
இவரங்க மேடையில் மிருதங்க வாசித்துக் கொண்டிருக்கும் நைனா கோபிநாத் அவர்களுக்கு பாசத்திற்கு அண்ணன் பெயர் சொல்ல விரும்பவில்லை.
ஆதிகருடவனே.
201 அன்பளிப்பாக அளித்துள்ளார். பாசத்திற்கு அன்பளிப்பை வாரி வழங்கி அன்பு உள்ளம் அண்ணன் அவர்களுக்கு பெயர் சொல்ல விரும்பாத பாசத்திற்குரிய அண்ணன் அவர்கள் கோபிநாத் அவர்களுக்கு விரங்க மேடையில் மிருதங்க வாசிக்கும் கோபிநாத் அவர்களுக்கு 201 அன்பளிப்பாக அளித்துள்ளார். பாசத்திற்குரிய அண்ணன் அவர்களுக்கு நன்றி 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 கலந்த வணக்கம்.